Pongal ready.
Hi, hello, வணக்கம். Welcome back to my channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பியூட்டிஃபுல்லான vlog தான் வந்து பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் சனிக்கிழமை படையெல்லாம் போட ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணாவது சனிக்கிழமை தான் நான் வந்து அந்த பெருமாள் பூஜை வந்து பண்ணேன். ஸோ அந்த vlog தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நான் எப்படி பூஜை பண்ணேன், நான் என்ன மாதிரிலாம் வந்து பெருமாளை டெக்கரேட் பண்ணேன், ஸோ இதை தான் நம்ம வந்து டீட்டெயிலாக இந்த vlogல வந்து பார்க்க போகிறோம். நான் வந்து ஏர்லி மார்னிங்கே எழுந்துட்டேன். ஸோ எழுந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிறைய தண்ணி வந்து குடிப்பேன். நைட்டே நான் வந்து சுண்டல் வந்து ஊற போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வடைக்கு வந்து உளுத்தம் பருப்பும் அதுக்கப்புறமேட்டு புளி சாதத்துக்கு வந்து புளியும் நல்லா வாஷ் பண்ணி அதையுமே வந்து நான் வந்து ஊற போட்டுட்டேன். சாமான் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட் வாஷ் பண்ணலை, நிறைய வேலை இருந்ததுனால. ஸோ மார்னிங் எழுந்து சீக்கிரமாக வாஷ் பண்ணிக்கலான்ட்டுன்னு டிசைட் பண்ணியிருந்தேன். அண்ட் அதுக்கப்புறமேட்டு இன்றைக்கி நம்ம வந்து நிறைய சமைக்க போகிறோம், ஸோ பூஜை பண்ண போகிறோம், எல்லாமே க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு அடுப்பாங்கரையும் வந்து நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். நான் ஆல்ரெடி வாஷ் பண்ணிட்டேன் முன்னாடியே. ஸோ இன்றைக்கி தொடச்சிட்டு நம்ம வந்து சமைக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு அதையுமே பண்ணிட்டேன். போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பெருக்கிட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு போய் நல்லபடியாக குளிச்சுட்டு வந்து தான் நான் சமைக்கவே ஆரம்பிப்பேன். ஸோ குளிச்சுட்டு வந்த உடனே நான் வீடு தான் வந்து ஓப்பன் பண்ணுவேன். ஸோ எனக்கு வந்து வெளியிலேருந்து காற்று நல்லா வரணும் அப்படின்றதுனால. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் பிள்ளையார் பிடிச்சி வச்சு தான் சமைக்க போகிறேன். எனக்கு வந்து இவரால் இன்றைக்கி ஒரு காரியம் வந்து ஆகணும். அந்த காரியமும் எனக்கு நல்லபடியாக ஆச்சு. ஸோ அதனால வந்து பிள்ளையாரை பிடிச்சி வச்சு பண்ணது எல்லாமே வந்து நம்மளுக்கு பெஸ்ட்டாக தான் வந்து அமையும். ஸோ நான் அதையுமே பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ரைஸ் எல்லாமே வந்து ஊற போட்டுட்டேன். ஏன்னா இன்றைக்கி அஞ்சு வகை சாதம் வந்து பண்ண போகிறேன். ஸோ மூணு வகை சாதத்துக்கு இந்த பெருசுலேயும், தயிர் சாதத்துக்கு தனியாகவும், பொங்கலுக்கு தனியாகவும், அதுக்கப்புறம் மாவிளக்குக்கு தனியாகவும் நான் வந்து ஊற போட்டுட்டேன். ஸோ எல்லா வேலையும் அது முடிஞ்சிருச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நான் எப்போவுமே வந்து பால் தான் காய்ச்சுவேன் சாமி கும்பிடும்போது. ஸ்டார்டிங் அதை பண்ணிட்டு தான் மற்ற வேலையை ஆரம்பிப்பேன். ஸோ ஊற போட வேண்டிய வகைகள்லாம் ஊற போட்டுட்டேன். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நான் வந்து சுண்டல் வந்து வேக வச்சிட போகிறேன். ஏன்னா நைட்டு ஊற போட்டது நல்லா வந்து அது ஊறிடுச்சு. ஸோ அதனால் அதை வேக வச்சு நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம கடகடன்னு சமையல் வந்து செஞ்சிடலாம். பாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து சமைக்கணும்னா மெயினாக வந்து ரைஸ் வந்து ரெடி ஆகணும். ஸோ அதனால் வந்து சாதத்தை வந்து நான் வச்சுட்டேன். ஸோ அது ரெடி ஆனால் தான் நமக்கு சமையலே. ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா சாதம், இன்னொரு சைடு வந்து சுண்டல் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ சுண்டல் வந்து வெந்துட்டதால் நான் வந்து சக்கரை பொங்கல் வந்து ரெடி பண்ணி பண்ணிடலாம் அப்படின்ட்டுன்னு. ஸோ பால் ஊற்றி சக்கரை பொங்கல் ரெடி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சாதமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து டக்குன்னு வந்து ஒரே கொதியில் வடிக்கணும். நான் ஏன்னா பச்சரிசி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். Because நல்லா சாதம் வந்து வெற வெறன்னு வரணும் அப்படின்றதுனால. ஸோ வடிச்சிட்டு அதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து தயிர் சாதம் வந்து தனியாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா அது நம்மளுக்கு குழஞ்சி வேணும். அதனால சக்கரை பொங்கல் வந்து நல்லா வெந்துருச்சு. அந்த ரைஸ் எல்லாமே குழஞ்சிருச்சு. ஸோ வெல்லமும் ஏலக்காவும் போட்டு அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நல்லா நிறைய நெய் நெய் ஊற்றி முந்திரி திராட்சைலாம் போட்டு செம்மையாக வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
Pongal ready.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சுண்டலுக்கு தாளித்து விட்டுறலாம். ஸோ சுண்டலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி ஆகிடுச்சி.
Sundal ready.
Next வந்து லெமன் ரைஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு லெமன்லாம் வந்து ஸ்குவீஸ் அவுட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ சாதம் வந்து நல்லா தண்ணி வடிஞ்சதால் தனித்தனியாக ரைஸுக்கு பிரித்து வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா உதிரியாக வரணும்னு சொல்லிட்டுன்னு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இது வந்து புளி சாதத்துக்கு, இது வந்து லெமன் சாதத்துக்கு, நெக்ஸ்ட்டு தேங்காய் சாதத்துக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் லெமன் சாதம் வந்து தாளித்து விட்டுடுறேன். ஸோ லெமன் சாதமும் நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு.
So payasam also ready. நல்லா நெய் மிதக்க செமையான பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஸோ பாயாசமும் நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தயிர் சாதம்க்கு வந்து ரெடி பண்ணிக்க போகிறேன். ஸோ அதையும் தாளித்து விட்டுட்டேன்.
தயிர் சாதம் ரெடி.
நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் சாதம் தான். ஸோ தேங்காய் சாதமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதையுமே வந்து தாளித்து விட வேண்டிய வேலை தான். ஸோ தேங்காய் சாதமும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுட்டேன் நான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புளி சாதம் தான். ஸோ இதுக்கு வந்து நான் அந்த மசாலா பவுடர் வந்து வறுத்துட்டு அரைச்சி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கோவில் புளி சாதம் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காசுறாங்க.
ஸோ மாவுக்கும் வந்து நான் ரெடி பண்ணி எங்கள் அம்மாவுக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். எனக்கு டைம் ஆகிடுச்சி.
இரு, எண்ணெய் காக்குறேன்.
இங்கே புளி குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ அவங்க வந்து அந்த ரெண்டுத்தையும் பார்த்துக்கிட்டோம். மற்ற வேலையெல்லாம் நான் முடிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ பூஜை வேலையை நம்ம ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இங்கே வந்து என்னோடய பெருமாள் ஃபோட்டோவை வந்து அழகாக மணக்கட்டையில் ஒரு துணி போட்டு அவரை நல்லா பின்னாடி சாஞ்ச மாதிரி நல்லா நிற்க வச்சுட்டேன். ஸோ இதுக்கப்புறமேட்டு பூ வைக்கிறது தான். பூ எல்லாமே வச்சு அவளை அவரை ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ எனக்கு இந்த சங்கு சக்கரம் நாமம் போடுறதுக்கு இடம் இல்லாதால இந்த மாதிரி ஒரு கட்டை வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதில் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அண்ட் விளக்கு எல்லாமே வந்து ஏற்றவும் ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து பூ வைக்கணும் இல்லையா? ஸோ நல்லபடியாக வந்து ம ம சாமந்தியும் துளசியும் வச்சு அந்த சங்கு சக்கரமும் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ மெயினானதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவிளக்கு தான். இதுவுமே வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். மீதமாக இருந்த பூ வந்து கிருஷ்ணருக்கு வந்து போட்டுட்டேன் நான்.
என்னமோ சொல்றான்டா. கோவிந்தா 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 கோ போடு, உள்ள போடு. கோவிந்தா கோவிந்தா கோ.
இப்போ தான் வந்து நம்ம மெயினான ஒரு வேலைக்கு வந்திருக்கோம். ஸோ வந்து தழுவு வந்து போடணும். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி வந்து ரெடி பண்ண போகிறேன். ஸோ பெருமாளையே இங்கே எடுத்துகிட்டு வந்து அவரை உட்கார வைக்க போகிறேன். லெமன் ரைஸ் அவரோட ஃபேஸ் மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புளி சாதம். ஸோ புளி சாதம் வந்து அவரோட கிரீடம் மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் சாதத்தை வந்து அவரோட காது மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது மேலே நம்ம வடையை வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு இந்த மாதிரி ரெண்டு காது இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரெடி ஆகிடும். எனக்கு கொஞ்சம் இலை பத்தாததுனால நான் வந்து மாலை இன்னும் கொஞ்சம் ரைஸ் வைக்கலான்னு பார்த்தேன். ஸோ முடியல, வடையவே வந்து நான் மாலை மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். பச்சை மிளகாவை வந்து ஹைப்ரோஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். மிளகு வந்து கண்ணு மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
காஞ்ச மிளகா வந்து மூக்கு மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். தயிர் சாதம் வந்து அவரோட நாமம் மாதிரி பண்ணிக்கிட்டேன். ஸோ லிப்ஸ் மாதிரியும் வந்து தயிர் சாதத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன் நான். இன்னும் கொஞ்சம் இடம் இருந்ததுன்னா அவருக்கு கீழே இங்கே வெள்ளையாக வரும்ல, ஸோ அந்த மாதிரி பண்ணலாம்னு நினச்சேன். இடம் இல்லை. ஸோ அதனால் லிப்ஸுக்கு வந்து தயிர் சாதம் வச்சுட்டு ப காஞ்ச மிளகா வச்சுட்டேன். ஸோ சங்குக்கு சக்கரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கலும், சங்குக்கு வந்து தயிர் சாதமும் வச்சு அது மேலே நல்லா வடையை வச்சு ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ அப்புறம் சுண்டலும் பாயாசமும் வச்சு ரெடி பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ரியலான பெருமாள் வந்து என்னோடய இலையில வந்து அப்படியே உட்காந்துருக்கா மாதிரி இருக்குது. இதை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருந்தது. ஸோ இது வந்து எப்படி சொல்கிறது, பார்க்கவே ஆயிரம் கண் வேணும். ஸோ நல்லபடியாக என்னுடைய புரட்டாசி மாதம் விரதம் வந்து நான் நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அவருக்கும் நல்லபடியாக படையல் போட்டிருக்கேன். ஸோ இவரை பார்த்துட்டே இருக்கலாம் போலவே இருந்துச்சு எனக்கு. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி மூணு வருஷம் கும்பிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி கும்பிட்டதே இல்லை. அவரே வந்து இலையில வந்து இருக்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இது ஒரு ட்ரை தான். ட்ரையே எனக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சு. அண்டு காக்காய்க்கு வந்து சாப்பாடு வைக்கணும். பட் அவரிலேருந்து களைச்சிட்டு எடுக்கிறதுக்கு எனக்கு மனசே வரல. பட் இருந்தாலும் நம்ம வச்சு தான் ஆகணும். ஏன்னா காக்காவும் சாப்பிடணும் அண்ட் நம்மளும் சாப்பிடணும். ஸோ அதனால் ஸோ இந்த வருஷம் வந்து நான் இப்படி தான் வந்து செலப்ரேட் பண்ணேன். அண்டு நல்லா செலப்ரேட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ என்னுடைய விரதமும் வந்து ரொம்ப திருப்தியாக நடந்துகிட்ருக்கு. ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கி விலாகுக்கு. ஸோ இந்த விலாகை வந்து நாங்கள் இப்படியே முடிச்சுக்கிறோம். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். So until then bye from Vasanthi. Take care. Bye bye.